நம சிவாய.
வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமான பதிவு. நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. என்னடா நீங்கள் ஊதுனா சூடம் தானாக எரியுமா, எப்படி நம்ம ஊதுனா சூடம் அணைய தானே செய்யும் அப்படின்னு யோசிப்பீங்க. அது எப்படி சாமி படத்துலேருந்து விபூதி மலையாக கொட்டும் அப்படின்னு யோசிப்பீங்க. கடப்பாறை எப்படி கையால் வளைச்சி உடைக்கலாம் எப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் இன்னமும் இந்த காலத்தில் சில மாந்திரீகர்கள் இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம சித்தர்கள் கண்ட வேதியியல் சித்து தான் அதெல்லாம். அவங்க அதை கண்டுபிடிச்சது என்னமோ வேறு காரணத்துக்காக. ஆனால் இப்போ வந்து அதை வந்து மாந்திரீகம் அப்படின்னு சொல்லி வியாபாரமாக்கிட்டுருக்காங்க இந்த காலத்தில். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஐயோ வெறும் விழிப்புணர்வு பதிவா, அப்போ நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தா ரொம்ப அசால்ட்டுங்க. ஒரு சின்ன விஷயத்தில் ஈஸியாக எல்லாரும் ஒரு குழந்தை கூட இதை செய்ய முடியும். அப்படி ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணி இன்றைக்கும் மாந்திரீகவாதிகள் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டுருக்காங்க. அதனால் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க. இதெல்லாம் நீங்களும் செஞ்சு காட்ட முடியும். அதெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு ஒரு சின்ன சொல்கிறேன். ஒரு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். எப்போவுமே மந்திரம் மாந்திரீகம் வசியம் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோமே, இன்றைக்கி கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொஞ்சம் விழிப்புணர்வும் அதோட கொஞ்சம் நகைச்சுவையாகவும் கொஞ்சம் பார்க்கலாம், சரிங்களா? சரி, எப்படி இந்த சுவாமி சிலையில் சுவாமி ஃபோட்டோலேருந்து விபூதி வருது? ஏன் சொல்லப்போனால் கொஞ்சம் சொல்கிறேன். ஒரு சில வருஷத்துக்கு முன்பு அது எங்கே யாருன்னு சொல்ல, ஒரு சாமியார், அதாவது சித்தர்னு சொல்லிக்கிட்டார் அவரையே, அவர் ஃபோட்டோலேருந்து, அதாவது திருவுருவ ஃபோட்டோலேருந்து விபூதியாக கொட்டுனுச்சு அப்படின்ட்டு ஒரு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அப்போது வைரல் ஆணுச்சு. அது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, அதை நான் சொல்ல மாட்டேன். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன ட்ரிக்கு, அவ்வளோதான். அதுவும் நம்ம சித்தர்கள் சொன்னது தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்த ட்ரிக்கு யூஸ் பண்ணால் போதும். உங்கள் வீட்டு பூஜையில் உள்ள திருவுருவ படத்துலேருந்தும் மலை மலையாக என்ன கிலோ கணக்கில் விபூதி எடுக்கலாம் நீங்கள். எப்படின்னு கேட்குறீங்களா? நாட்டு மருந்து கடையில் ஒரு பொருள் இருக்கும், சரிங்களா? ஆனால் அது வந்து பாஷாணத்தில் சேர்ந்தது. அதனால் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியர் அப்படிலாம் நாட்டு மருந்து கடை இருந்துச்சுன்னா அங்கே போய்ட்டு திமிர் பாஷாணம், சரிங்களா? திமிர் பாஷாணம் அப்படின்ட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. அது வந்து லிக்விடாக இருக்கும், சரிங்களா? தண்ணி நம்ம சாதாரண தண்ணீர் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் குழ குழப்பாக ஆயிலி, அந்த ஆயில் இப்போ யூஸ் பண்ணுவோம்ல எண்ணெய், அந்த பக்குவத்தில் இருக்கும். அதை வந்து முடிஞ்சளவு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா விஷங்கிறத கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கி அதில் ஒரே ஒரு சொட்டு, நம்ம ட்ராப்பர் இருக்குது பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு மருந்து கொடுப்போம் ட்ராப்பர், அந்த ஒரு சொட்டை எடுத்து நீங்கள் வீட்டில் திருவுருவப்படம் வச்சுருக்கீங்க இல்லையா, அது மேலே ஒரு ட்ராப் மட்டும் விட்டுட்டு 6 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து விபூதி மலைமலையாக கொட்ட ஆரம்பிக்கும். எப்படின்னு பார்க்குறீங்களா? அதில் தான் நம்ம சித்தர்களோட சூட்சமும் இருக்குது.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்த ஒரு குகையில் வந்து தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வெறும் தூசி அதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திமிர் பாஷணத்தை அந்த குகையில் அங்கங்கே அங்கங்கே ஒரு ஒரு சொட்டாக விட்டு வச்சுட்டு குகையை மூடி வச்சுட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? ஏதாவது மரக்குச்சிகள் விலைகளை போட்டு மூடி வச்சுருவாங்க. 6 மணி நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குகையில் உள்ள அனைத்து விதமான தூசிகளையும் இழுத்து ஒரு இடத்துல மலை போல் அந்த தூசிகளை குமிச்சு வைக்கும். சரிங்களா? அந்த கான்செப்ட் தான் இது. என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நான் அந்த இடத்துல அந்த திமிர் பாஷணம் ஒரு ட்ராப் விட்டு வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த கண்ணாடி உங்கள் திருவுருவப் படத்தோட கண்ணாடி மேலே அந்த இடத்துல காற்றில் உள்ள தூசியெல்லாம் இழுத்து தன்னத்துள்ளே வச்சுக்கும். 6 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து விபூதி கொட்டும். அதாவது காற்றில் உள்ள தூசி தான் வெள்ளை கலரில் தெரியும். அந்த திமிர் பாஷணத்தை இழுத்தோன்னே வெள்ளையாக மாறிடும். 6 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மலை மலையாக கொட்டும். ஃபோட்டோலேருந்து பார்த்தீங்கன்னா தூசி தான் கொட்டும். அதை பார்த்தா நம்ம திருநீர்னு நினச்சிப்போம். இந்த வித்தையை பயன்படுத்தி தான் இன்னமும் சில பேர் இந்த வெறுங்கையில் விபூதி எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த விஷயத்தை பயன்படுத்தி தான் இன்னமும் சில பேர் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, எப்படி கற்பூரத்தை ஊதுனா பற்ற வைக்கிறது? நம்ம ஊதுனா அணைஞ்சு தானே போவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் இந்த திமிர் பாஷணம். இப்போ பேரை பார்த்தீங்கன்னா திமிர் பாஷணம், அதனால முடியும். ஏன் என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக பூஜைக்கு பயன்படுத்துகிற கற்பூரம், சரிங்களா, வெள்ளை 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 வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா, கெட்டி கற்பூரம் அங்கே வேணாம், வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுல ஈஸியாக நம்ம ஏமாற்றிடலாம். சரிங்களா? கொஞ்சம் பெரிய வெள்ளையாக வாங்கிக்கிட்டு இந்த திமிர் பாஷணத்தில் ஒரு 10 நிமிஷம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் திமிர் பாஷணத்தை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அதை அந்த கற்பூரம் எல்லாம் அது உள்ளே போட்டு ஊற வச்சு டைட்டாக மூடியை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த கற்பூரத்தை 10 நிமிஷம் கழித்து எடுத்து மறுபடியும் ஒரு எம்டி கண்ணாடி பாட்டிலில் போட்டு காற்று புகாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். யார்கிட்டையாவது வித்தை காட்டணும், நான் சாமியார் மாந்திரிகவாதி பயமுறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கற்பூரத்தை எடுத்து அப்படி கையில் வச்சு, கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம அப்படின்னு நம்ம ஊதுனா போதும், அந்த வேதியியல் மாற்றங்களால் அந்த கற்பூரத்தில் நம்மளோட சுவாசம், அதாவது ஆக்சிஜனை இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுவோம். அந்த கார்பன் டை ஆக்சைடு பட்ட உடனே அது தானாக பற்றி கொள்ளும். இது வேதியியல் மாற்றம். சரிங்களா? அதுதான் அவங்க ஊதுனோனையும் கற்பூரம் தானாக பற்றிக்கிட்டு எரியும். அதை பார்த்துட்டு நம்ம பிரமிப்போம், ஆகா இவங்க பெரிய சாமியார் பேருக்கு, பெரிய மாந்திரிகவாதி பேருக்கு அப்படின்ட்டு. இது ஒரு எக்ஸாம்பிள். இதுலேயும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு ஏமாந்தவங்க பல பேர் இருக்காங்க. அடுத்தது, கடப்பாறை எப்படி உடைக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப எளிமைங்க. இதுக்கு நீங்கள் பாஷணம், திமிர் பாஷணத்தை அளவுக்குலாம் போக வேண்டியல. ஒரு கடப்பாறை இல்லை பெரிய எவ்வளோ பெரிய கம்பியாக இருந்தாலும் சரி, அது என்ன பண்ணுறீங்கன்னா, நல்ல 10 நாட்களுக்கு முன்பாக, சரிங்களா, ஒரு வாழை மரம் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் நல்லா வாழைத்தாறு குலை தள்ளி இருக்கும் வெளில, அந்த வாழை மரத்துக்கு நடுவில் அந்த கடப்பாறையோ இல்லை கம்பியையோ மேலேருந்து கீழே சென்றா, சரிங்களா, ஏன்னா இப்படி விட்டு வெளியே எடுக்க சொல்ல மேலேருந்து கீழ் நோக்கி நடுவுள்ள அந்த பாறையோ வாழை மரத்து உள்ளுக்குள்ளேயே அப்படி குத்து வச்சு 10 நாள் கழித்து அந்த இரும்பு கம்பியையோ இல்லை அந்த பாறையோ எடுத்திங்கன்னா அது அப்படியே நம்ம ரப்பர் வளையிற மாதிரி சாதாரணமாக வளையும், வளைஞ்சி உடஞ்சிரும்.
இது ஒரு சித்து, சித்துல ஏமாற்று வேலை. இதையும் பார்த்திங்கன்னா அநேகமாக இது வந்து நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே சில பேர் இதை செஞ்சிட்ருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் அதை. அப்போல்லாம் பார்த்து எல்லாம் போயிட்டு அவர் வளைக்கிறார் அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்து விபூதி வாங்கிக்கிட்டு அவர் கையால் விபூதி பூசி விட்டு போயிட்டுருக்காங்க. அந்த அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கையிலேருந்து விபூதி எடுப்பார். இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பாக வரும், என்னடா இன்னமும் மக்கள் இப்படிலாம் நம்பிட்டு இருக்காங்கன்ட்டு. இதை வந்து நான் ரொம்ப நாளே மனசுக்குள்ளே இருந்ததுங்க, ஏதாவது சொல்லணும் சொல்லணும் சொல்லணுன்ட்டு. ஸோ இதெல்லாம் சொன்னால் ரொம்ப சிரிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போய் சொல்லிகிட்டு இருக்கதா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதையும் வச்சு இப்படி மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கிறாங்கங்கிறப்ப இதை சொல்லியே தான் ஆகணும்னு நினச்சேன். ஏன்னா இனிமேலாவது இது போல் பண்ணுறவங்க மாந்திரிகவாதியும் இல்லை, சித்தரும் இல்லை, நம்மளை போல் சாதாரண மனிதர்கள். இந்த மாதிரி குறுக்கு வழியை கற்று வச்சுக்கிட்டு சம்பாதிக்கக்கூடிய சாதாரண போலி மாந்திரிகவாதிகள், போலி சித்தர்கள், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இன்னும் எவ்வளவோ சொல்லாங்க. கொதிக்கிற எண்ணெய் சட்டிக்குள்ளே கையை விட்றது, 1.5 மணி நேரத்தில் வந்து நெல்லை வந்து நெல் விதையை பயிராக்கி கதிரையை வெளில தள்ள வைக்கிறது அப்படின்ட்டு பல விதைங்க சும்மா சிம்பிள் சிம்பிளாக இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சில சில இந்த மோடி மஸ்தான வேலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குரலை வித்தை, அதெல்லாம் கற்று வச்சுக்கிட்டு நான் ஒரு சித்தர் மாந்திரிகவாதின்னு சொல்லிகிட்டு இருக்கேங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் நம்பி உங்கள் பணத்தையும் பறி கொடுத்து உங்களோட கஷ்டத்தை நல்ல ஒரு சித்தர், நல்ல ஒரு மாந்திரிகவாதி, நல்ல ஆன்மீகவாதி, நல்லதுக்கு மட்டும், அதாவது பிளாக் மேஜிக் ஒயிட் மேஜிக்னு செய்வாங்க இல்லையா, அதில் பிளாக் மேஜிக் பண்ணுறவங்கள்ட்ட தயவு செஞ்சு போகாதீங்க. ஒயிட் மேஜிக் அதாவது செய்வனை ஏவல் பில்லி பாதிக்கப்பட்டவங்களை விடுவிக்கிறதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க, செய்வனை ஏவல் பில்லியும் பண்ண மாட்டாங்க. அந்தமாரி நல்ல மாந்திரிகவாதிகளை தேடிப்போங்க, சித்தர்களை தேடிப்போங்க. இது மாதிரி ஏமாத்துகிற போலி மாந்திரிகர்களையும் போலி மனிதர்களையும் நம்பி ஏமாறாதீங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நான் போடுறேன். தயவு செஞ்சு ரொம்ப சஸ்பென்ஸோடு வந்தால் மன்னிச்சுக்கோங்க ஏமாத்தினத்துக்கு. ஸோ ஏன்னா இப்படி சஸ்பென்ஸோடு தான் நம்மளையும் ஏமாற்றுவாங்க. அதனால் ஒரு சின்ன விழிப்புணர்வு வீடியோ, சரிங்களா? இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் செஞ்சு காட்டுங்க. இதுமாரிலாம் பார்த்தா உங்களுக்கு ஏதோ சக்தி வந்துட்டுன்னு நினைப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் செஞ்சு காட்டுங்க, உங்களுக்கு ஏதோ சக்தி வந்துட்டு நீங்கள் பெரிய மந்திரவாதி அப்படின்னு நினைப்பாங்க. சொல்லப்போனால் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சித்தர்கள் செஞ்ச சித்து வேலைகள், சித்து அதாவது வேதியியல் சித்து, சரிங்களா? சித்து வேலைன்னா கூட சொல்ல முடியாது, வேதியியல் சித்து, சும்மா கெமிக்கலை யூஸ் பண்ணுறது, அவ்வளோதான், சரிங்களா? ஒரு சின்ன பதிவு. நன்றி, வணக்கம்.